நம்ம City India இந்த பிஸ்னஸ் கான்செப்டில் நியூவாக எடுத்துக்கோம் இல்லையா, இலவசமாக ஜாயின் பண்ணி ஏர்ன் பண்ணலாம். இதில் வந்து எல்லாமே நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு உடனடியாக போய் உங்கள் பேங்க் டீட்டெயிலாம் வந்து அந்த இது லிங்க் பண்ணி வச்சுருங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து நம்மளோட 123456 பாஸ்வேர்ட்லாம் போட்டு வைக்கிறீங்க, ஈஸியாக ஆக்சஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? அதனால் நீங்கள் பண்ண வேண்டியது எந்த ஒரு பிஸ்னஸ் கான்செப்டில் ஜாயின் பண்ணாலும் சரி, இங்கே பாருங்கள், யூசர்னு சொல்லி கிளிக் பண்ணுங்கள். இந்த லாஸ்ட்டில் பாட்டத்தில் யூசர்னு கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே பாருங்க, இந்த மாதிரி வரும். ஓகேவா? மேலே தள்ளி பாருங்கள், இங்கே மினிமம் விட்ரா 300 ரூபா இருந்தால் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ இப்போ வந்து 282 ரூபா இருக்குது. ஓகேவா? நம்ம இன்றைக்கி தான் ஜாயின் பண்ணோம், இன்றைக்கி வந்து 280 ரூபா வந்துச்சு. இன்னொரு 10 ரூபா 300 ரூபா வந்தால் விட்ரா பண்ணிக்கலாம். ஓகேவா? அதுவும் நான் கையோட பண்ணி காமிச்சிடுறேன், அது வந்துடும் சீக்கிரமாகவே, அதுவும் நான் பண்ணி காமிச்சிடுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம பேங்க் டீட்டில் வந்து லிங்க் பண்ணணும். ஓகேவா? இங்கே பாருங்க, பேங்க் அக்கௌண்ட் நம்பர் இருக்கு இல்லையா? ஸோ பேங்க் அக்கௌண்ட் நம்பர் அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு நீங்கள் இங்கே பாருங்க, மேலே வந்து பென்சில் சிம்பிள் மாதிரி இருக்கா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணால் தான் இந்த மாதிரி வரும். ஸோ ரியல் நேம், உங்களோட பேங்க் டீட்டெயில், அதாவது பேங்க் பாஸ்புக்கில் என்ன நேம் கொடுத்தீங்களோ அதை கொடுத்துக்கோங்க. ஓகேவா? ரியல் நேம், பேங்க் அக்கௌண்ட்டில் என்ன நேம் கொடுத்தீங்களோ அதை கொடுத்துக்கோங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து ஃபோன் நம்பர், அதுவும் கரெக்டான நம்பர் கொடுத்துக்கோங்க. என்ன நம்பர் கொடுத்து நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணீங்களோ அதே நம்பர் வந்து கொடுத்துக்கோங்க. சரிங்களா? அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஜிபே ஃபோன்பே நம்பர்லாம் மாற்றி மாற்றி கொடுக்காது. ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது வேறு நம்பரு, இப்போ வேறு நம்பர்லாம் கொடுக்காதீங்க, அப்போ ஆகாமல் போய்டும். சரிங்களா? ஸோ ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது என்ன நம்பர் கொடுத்தீங்களோ அதே நம்பர் கொடுத்துக்கோங்க. அடுத்து பேங்க் அக்கௌண்ட், அதாவது பேங்க் அக்கௌண்ட்டு நம்பர். ஓகேவா? பேங்க் அக்கௌண்ட் நம்பர் இங்கே கொடுக்கணும். இங்கே வந்து கீழே IFSC கோடு கொடுக்கணும், பேங்க்கோட IFSC கோடு கொடுக்கணும். ஓகேவா? அடுத்து கெட் கோடு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன நம்பர் கொடுத்தீங்களோ அந்த நம்பருக்கு வந்து OTP வரும். அந்த OTP போட்டு கன்ஃபார்ம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருங்க. சரிங்களா? கன்ஃபார்ம் கொடுத்தீங்கன்னா இந்த பிஸ்னஸ் கான்செப்ட் பொறுத்த வரைக்கும் யாரும் மாற்ற முடியாது. ஓகேவா? அந்த அளவுக்கு செக்யூரிட்டியாக வச்சுருக்காங்க. ஸோ நிறைய நம்ம தமிழ்நாடு கான்செப்ட்லாம் பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே வந்து வந்து மாற்றி மாற்றி போயிட்டுருக்காங்க. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து இவங்களாம் டெக்னாலஜியாக வச்சுருக்காங்க. நம்ம வந்து அட்டாச் பண்ணிடுவோம், நம்ம பேங்க் டீட்டெயில் அட்டாச் பண்ணிடுவோம். அட்டாச் பண்ணிட்டு கன்ஃபார்ம் கொடுத்துருவோம் அப்படின்னா யாராலையும் மாற்ற முடியாது. ஸோ ஃபஸ்ட்டு எல்லாமே ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணால் இதை வந்து பண்ணிடுங்க, ஃபஸ்ட்டு விஷயம். சரிங்களா? ஸோ அடுத்து நம்ம விட்ரா பண்ணுற, அதுக்கப்புறம் தான் நம்ம விட்ரா பண்ண முடியும். நம்ம வந்து மறுபடியும் இந்த யூசர் ஆப்ஷனில் வந்துட்டோம். 302 ரூபா காட்டுது பார்த்தீங்களா? ஸோ நான் வந்து விட்ரா கொடுக்குறேன். ஸோ விட்ரா கொடுக்குறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து இங்கே மேலே தள்ளி பார்த்து இந்த பேங்க் அக்கௌண்ட் நம்பர்லாம் ஆட் பண்ணிட்டு தான் கொடுக்கணும். ஆல்ரெடி சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ நான் வந்து ஆட் பண்ணிவிட்டேன், விட்ரா கொடுக்க போகிறேன். ஸோ நான் வந்து விட்ரா பட்டனை கிளிக் பண்ணுறேன். ஸோ இங்கே பாருங்கள், நம்ம நேம் போட்டு அக்கௌண்ட் நம்பரும் இங்கே போட்டிருக்கோம், நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து செட் அமௌண்ட் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி கேட்குது. இங்கே 302 ரூபா இருக்குது. நான் 302 ரூபா அப்படியே போட போகிறேன். கொடுத்துட்டு பாஸ்வேர்டு கொடுக்க போகிறேன், அவ்வளோதான். ஓகே, விட்ராவல் பாருங்கள், 300 ரூபா இருந்தால் மினிமம் தான் கொடுத்துக்கலாம்னு சொல்லி இங்கே கொடுத்துட்டாங்க. ஸோ 24 ஹவர்ஸ்லேருந்து, அதாவது இப்போ withdraw time 24 hours a day from Monday to Saturday. ஓகேங்களா?
அதாவது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட் அரைவல் டைம், அதாவது நம்ம 1 hour to 40 ஹவர்ஸ்க்குள்ளே எப்போ வேணால் வந்து வந்துடும் சொல்லி போட்டிருக்காங்க. மேக்ஸிமம் 48 மணி நேரத்தில் வந்துன்னு சொல்லியிருக்காங்க. விட்ரா பண்ணும்போது 5% சார்ஜ் பிடிப்பாங்க, அவ்வளோதான், சரிங்களா? மற்றபடி பார்த்தீங்கன்னா உங்கள் அக்கௌண்ட் நம்பர் கரெக்டாக போட்டிங்கன்னா வந்துடும். அக்கௌண்ட் நம்பர் ஐஎஃப்எஸ்சி கோடு மட்டும் கரெக்டாக போடணும்னு சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் கரெக்டாக போட்டுருங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண மொபைல் நம்பரில் இருந்து தான் நீங்கள் வந்து இங்கேயும் வந்து கொடுக்கணும், மாற்றி கொடுக்கக்கூடாது, விட்ரால் வராதுன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது என்ன நம்ம கொடுத்தீங்களோ அதே தான் வந்து நீங்கள் விட்ரா பண்ணும்போதும் அந்த இடத்துல அதே நம்பர் தான் கொடுக்கணும், சரிங்களா? மாற்றி கொடுத்தீங்கன்னா வராது. விட்ரா டைம் பாருங்கள், மண்டே டு ஃப்ரைடே, அவ்வளோதான். சனி ஞாயிறில் விட்ரா கொடுத்தா வராது, சரிங்களா? அதை சொல்லிட்டாங்க, பார்த்துக்கோங்க மக்களே, ஓகேவா? அதாவது நம்ம வந்து எப்போ வேணால் விட்ரால் கொடுக்கலாம், ஓகேங்களா? கம்பெனி வந்து சென்ட் பண்ணுறது மண்டே டு ஃப்ரைடே தான் சென்ட் பண்ணுறது. அதாவது வெள்ளிக்கிழமை கொடுத்தா நமக்கு வந்து மண்டேக்கு மேலே தான் ப்ராசஸ் பண்ணுவாங்க, ஓகேவா? மண்டேலேருந்து 48 ஹவர்ஸ் ஃப்ரைடே கொடுத்தா மட்டும் பார்த்துக்கோங்க, ஓகேவா? ஸோ விட்ரால் டைமு நம்ம எப்போ வேணால் கொடுத்துக்கலாம். ஸோ கம்பெனி போடக்கூடிய டைமு மண்டே டு ஃப்ரைடே தான் போட முடியும், சனி ஞாயிறில் போட முடியாதுன்னு சொல்கிறாங்க, சரிங்களா? ஸோ பார்த்துக்கோங்க, எல்லாமே செக் பண்ணிட்டு நீங்கள் கன்ஃபார்ம் கொடுத்துங்க, அவ்வளோதான். ஸோ அப்புறம் விட்ரா கொடுத்துட்டோம் செக் பண்ணுறதுக்கு இங்கே பேலன்ஸ் பாருங்கள், வெளியே வாங்க, பேலன்ஸ் 0 ஆகிடும், ஓகேவா? ஸோ நம்ம ஹிஸ்ட்ரியும் செக் பண்ணி பார்த்துக்கலாம், அது எங்கே இருக்குன்னு நான் பார்த்து சொல்கிறேன், சரிங்களா? ஸோ இங்கே ஹோம் பேஜ் வந்துட்டோம் அப்படின்னா இங்கே விட்ரால், அதாவது அமௌண்ட் பில்லுன்னு சொல்லி இங்கே இருக்கும் பாருங்கள். இங்கே கிளிக் பண்ணாவே நமக்கு காட்டும். ஸோ இங்கே இடத்துல வந்து 302 ரூபா வந்து ட்ரேடிங் எக்ஸ்பென்சிவ்னு சொல்லி 302 ரூபா, ஓகேவா? மைனஸ் ஆகிருக்கு பார்த்தீங்களா நம்ம அக்கௌண்ட்லேருந்து. இது வந்து நம்ம அக்கௌண்ட்டுக்கு வரத்துக்கு மேக்ஸிமம் 48 ஹவர்ஸ். நான் வந்துச்சுன்னா சிக்மா வந்துச்சுன்னா சிக்மா சொல்லிடுறேன், சரிங்களா? அதாவது மினிமம் ஒன் ஹவர்லேருந்து மேக்ஸிமம் 24 ஹவர்ஸில் வந்துன்னு சொல்லியிருக்காங்க விட்ரா கொடுத்தா, சரிங்களா? அந்தளவுக்கு ஃபாஸ்ட்டாகவே வந்து கிரெடிட் இதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் 48 மணி நேரம் எல்லா கம்பெனியும் இப்போ பண்ணுறாங்க, ஓகேவா? ஸோ 48 மணி நேரம் வெயிட் பண்ணி பார்ப்போம், வந்துச்சுன்னா முன்னாடி வச்சா முன்னாடி சொல்லிடுறேன், சரிங்களா? இதெல்லாம் பயன்படுத்திக்கோங்க மக்களே. டாஸ்க்கு ஃப்ரீ டாஸ்க்கு பார்த்துக்கோங்க. இந்த இதை ஸ்பெஷல் ரிவார்டு கிளிக் பண்ணி டெய்லி வந்து இந்த கோ பட்டன் மட்டும் கிளிக் பண்ணுங்கள், சரிங்களா? அதுக்கு முதல்ல அதான் இங்கே வந்து பிராண்ட் அட்வைஸிங் இருக்கா, இதை வந்து கிளிக் பண்ணிவிட்டு இந்த 51 செகண்ட் வீடியோ டெய்லி டாஸ்க்கு தான் பார்த்துட்டு பண்ணுங்கள். இங்கே ஃப்ரீயாகவே ஏர்ன் பண்ணலாம், சரிங்களா? ரெஃபர் பண்ணிங்கன்னா இன்னும் அடிஷ்னலாக இன்கம்லாம் ஆட் ஆகும். ரெஃபர் பண்ணக்கூடிய அமௌண்ட்லாம் வந்து இங்கே டாஸ்க்கில் இங்கே போனீங்கன்னா இங்கே வந்து வந்துகிட்டே இருக்கும், சரிங்களா? இங்கே பாருங்க, இப்போ வந்து நான் 30 ரூபா ரிசீவ் கிளிக் பண்ணால் ரிசீவ் ஆகிடும். ஸோ 10 ரெஃபர் பண்ணிட்டேன், ரிசீவ்னு சொல்லி கிளிக் பண்ணால் ரிசீவ் ஆகிடும், ஓகேவா? பார்த்துக்கோங்க. அதே மாதிரி ஒரு ரெஃபர் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இங்கே இது வந்து ரிசீவ்னு கேட்கும், ரிசீவ் கிளிக் பண்ணுங்கள், 5 ரூபா கிரெடிட் ஆகும். 3 ரெஃபர் வந்துச்சுன்னா அதே ஆட்டோமேட்டிக்காக இங்கே ரிசீவ்னு சொல்லி வரும், ரிசீவ் கிளிக் பண்ணிடலாம். ஸோ இங்கே ரிசீவ் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அமௌண்ட் வந்துகிட்டே இருக்குங்க, சரியா? பார்த்துக்கோங்க. ஸோ ஃபென்டாஸ்டிக்காக ஒரு ஏர்னிங் வாய்ப்பு, பயன்படுத்திக்கோங்க. நன்றி, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்கள், கீழே 5 ஆப்ஷன் இருக்கும். நம்ம மெயினாக இதுதான் பயன்படுத்த போகிறோம். அதுக்கப்புறம் வந்து இந்த ஆப்ஷன் பயன்படுத்த போகிறோம், அவ்வளோதான். இங்கே வந்து பெட்டிங் கேமும் இருக்குது, ஓகேவா? அதெல்லாம் வந்து வேணாம். ஸோ அதுமாதிரி அஃபிஷியலில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இங்கே பாருங்கள், அஃபிஷியல் நான் கிளிக் பண்ணுறேன். உங்களுக்கு ப்ரூஃபோடு நான் நிறைய விஷயங்கள் போட்டிருப்பாங்க. அதாவது நீங்கள் ஸ்பின் பண்ணுறீங்க இல்லையா, அங்கே பாருங்க, இந்த கிளிக் பண்ணி காட்டுறேன். ஸ்பின் பண்ணும்போது நிறைய பேர் வந்து வின் பண்ணியிருக்காங்க. வின் பண்ணும்போது இந்த மொபைல் ஃபோன்லாம் வந்து கிஃப்டாக வந்து அவங்களுக்கு அமுச்சு விட்றாங்க. ஸோ 15,000 ரூபா மதிப்புள்ள மொபைல் ஃபோன் வந்து அவங்களுக்கு வந்து போகுது, சரிங்களா? இந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் வந்து நமக்காக பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நமக்கும் வந்து கிடைச்சதுன்னா நமக்கு லக்கு தானே, ஓகேவா? அது யாராவுக்கு தான் கிடைக்கும்.
எல்லாத்துக்கும் கிடைக்காது. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கொரியர் எத்தனை பேர்த்துக்கு வந்து கொரியர்லாம் போயிருக்கு சிட்டி பேங்க்லேருந்து சொல்லி ப்ரூஃபோடு அவங்க வந்து போட்டிருக்காங்க. சரிங்களா? பார்த்துக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பேமெண்ட் ப்ரூஃபு இங்கே எல்லாமே அட்டாச் பண்ணியிருப்பாங்க, பார்த்துக்கலாம் நீங்கள். ஓகேவா? கம்பெனி பற்றி அஃபிஷியலாக வந்து நிறைய விஷயங்கள் இதுக்குள்ளே வந்து இருக்கும், நீங்கள் பார்த்துக்குங்க. சரிங்களா? அது இல்லாமல் நம்ம மக்கள் வந்து ஜெயினாக, அதாவது என்ன இது இந்த மாதிரி ஆப்லாம் வந்து ஒரு 6 மாதம் 7 மாதம் போகும். ஓகேவா? அவ்வளோதான், அதுக்கு மேலே போகாது. நிறைய மக்கள் வந்து அவங்கவுங்க கம்பெனியோட டாஸ்க் என்னவோ அதெல்லாம் முடிச்சுட்டு அவங்களுக்கு வந்து ரிப்போர்ட் பண்ணுறாங்க. அவங்களும் வந்து இந்த பாருங்க இதெல்லாம் வந்து வாங்கியாச்சுன்னு சொல்லி அவங்க ஃபோட்டோ எடுத்து ரியலாகவே போடுறாங்க. இதெல்லாம் ரியல் தான். சரிங்களா? ஒரு சில ஆப்பு ஒரு சில ஜெனி தான் கொண்டு போகிறாங்க. லாஸ்ட்டாக தான் வந்து நிறைய ஆஃபர்ஸ் அழுத்தி அடிக்கும் போது தான் நீங்கள் உஷாராக இருக்கணும். சரிங்களா? அது வரைக்கும் நீங்கள் ஸ்டார்ட் அப்பில் லோ பேக்கேஜ் போட்டு பண்ணுறீங்களா பண்ணிக்கோங்க. அதிகமான பணத்தெல்லாம் போட்டு பண்ணுறீங்கன்னா அது ரிஸ்க். ஓகேவா? லோ பேக்கேஜ் ஒரு 500 1000 ரூபாக்குள்ளே போடுறீங்களா பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதுக்கு மேலே பண்ணும்போது தான் நமக்கு அதிகமான ரிஸ்க் வரும். ஆஃபர் கொடுக்கும்போது நீங்கள் அலர்ட் ஆகிக்கணும். சரிங்களா? நம்ம ஆல்ரெடி பட்டிருக்கோம், கொக்கோலான்னு ஒரு ஆப்பு அதில் பட்டிருக்கோம். சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன். ஸோ பயன்படுத்திக்கோங்க, மிஸ் பண்ணாதீங்க. இது ஆரம்ப ஸ்டேஜ் தான், நீங்கள் இப்பயே பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? ஸோ பேமெண்ட் ப்ரூஃப்லாம் 9000 வரைக்கும் தான் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? பேமெண்ட் ப்ரூஃபு 16 செப்டம்பர் இந்த ரொம்ப நாளாக ரன் ஆகிட்டுருக்கு. கண்டிப்பாக போகும். இப்போ தான் 1 மந்த் ஆகுது வந்து. இது கண்டிப்பாக லாங் டைம் வந்து கொண்டு போக, அட்லீஸ்ட் ஒரு 1 இயராக வந்து கொண்டு போவாங்க இந்த கான்செப்ட்லாம். கொண்டு போக மாட்டாங்கன்னு தெரிஞ்சது அப்படின்னா உங்களுக்கு அலர்ட்டு எப்படி தெரியுமா வரும், அதிகமாக ஆஃபர் வெளியே தெரிவிப்பாங்க. ஓகேவா? அப்போ வந்து அலர்ட் ஆகிக்கணும். சரிங்களா? ஸோ பயன்படுத்திக்கோங்க.